சக்தி வாய்ந்த கல்லுப்பு பரிகாரம். நான் ஏற்கனவே இதற்கான காணொலி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் கேட்டதால நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். நான் இதை பாருங்க, வெள்ளை பேப்பர் சரிங்களா? ஒரு சைடு பிரிண்ட் ஆயிருக்கு, இதை வெள்ளை பேப்பர் ஒரு சைடுல இருக்கு. ஸோ அதை நான் எடுத்துக்கிறேன். கல்லுப்பு, ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய கையில வைக்கும்போது ஒரு சின்னதான ஒரு எஃபெக்ட் அப்படின்றது நம்மளுக்கு வரும். அது ஒரு சொரசொரப்பான தன்மை இருக்கு இல்லையா? அதனால அந்த கல்லுப்பை வந்து நம்ம கையில வைக்கும்போது அந்த நரம்புகளுக்கு வந்து ஒரு அதிர்வலை அப்படின்றது பரப்பும். இதை பாருங்க, ரெண்டு கையிலையும் நான் கல்லுப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அது வந்து நடந்துருச்சின்னு வேண்டிக்கிங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கிறீங்க, அதை எப்படி நீங்க சொல்லணும்னு நான் சொல்றேன். இப்போ கல்லுப்பு கையில வச்சுக்கிட்டீங்களா? மூடிடுங்க. இதை நீங்க மனசுக்குள்ளவே சொல்லிக்கிங்க, சத்தமா சொல்லணும்னு கிடையாது. காலையில பிரம்ம முகூர்த்த காலத்துலதான் சொல்லணும். சொல்லிட்ட பிறகு மறுபடியும் நீங்க தூங்கலாம், தப்பு இல்லை. இப்ப நான் உங்களுக்காக சத்தமா சொல்லி காட்டுறேன். எனக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது. இதுவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணுமா? இப்படி சொல்லுங்க. எனக்கு அழகான பெண் குழந்தை பிறந்து விட்டது. எனக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்து விட்டது. இல்ல உங்களுக்கு திருமணம் ஆகணுமா? எனக்கு நல்ல முறையில் திருமணம் நடந்து விட்டது. இப்படி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அது நடந்துருச்சு அப்படின்னு வேண்டிக்கிங்க. இன்னும் ஒரே ஒரு வேண்டுதலையும் நான் சொல்லிடுறேன். சொந்த வீடு, நிறைய பேருக்கு இது ஒரு ஆசை இருக்கு இல்லையா? நான் விரும்பிய மாதிரி எனக்கு சொந்த வீடு அமைந்து விட்டது. இது மாதிரி 21 முறை தொடர்ந்து சொல்லும்போது நீங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அப்படிங்கறது செஞ்சு கொடுக்கும். இப்ப இந்த கல்லுப்பை என்ன பண்ணணும், இந்த பேப்பர்ல போட்டுருங்க. போட்டுட்டு இதை கொண்டு போயிட்டு உங்களுடைய சிங்க்ல கொட்டிட்டு கையை கழுவிடுங்க. இந்த பேப்பரை அப்படியே கசக்கி டஸ்ட்பின்ல போட்டுருங்க. டெய்லி இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு பக்கம் பிரிண்ட் ஆயிட்டு ஒரு பக்கம் ஏதாவது கிறுக்கி இருந்தது அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஆனா நீங்க வைக்கிற அந்த பகுதி வந்து வெள்ளையா இருக்கணும், அதுதான் மெயின். இப்போ இந்த கல்லுப்பு பரிகாரம் நான் சொல்லியிருக்கேன். இதை செஞ்சு நிறைய பேர் நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. உங்களுடைய பிரார்த்தனையும் கண்டிப்பா நல்லபடியா நடக்கும்.